திண்டுக்கல்லில் வேண்டுதலை நிறைவேற்ற குழந்தைகளை ஏலம் விடும் வினோத திருவிழா. ரூபாய் ஐந்தாயிரத்துக்கு ஏலம் போன பெண் குழந்தை. திண்டுக்கல் மலைக்கோட்டை பின்புறம் உள்ள முத்தழகுப்பட்டியில் முன்னூற்றி ஐம்பது வருடங்கள் பழமையான புனித செபஸ்தியார் ஆலயம் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதத்தில் நான்கு நாள் திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த வருடம் கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா துவங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான அன்னதான நிகழ்ச்சி இன்று இரவு நடைபெறுகிறது. நாளை பகல் சப்பரத்துடன் திருவிழா நிறைவடைகிறது. இன்று ஐந்தாம் தேதி காலை முதல் கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள் என மும்மதத்தைச் சார்ந்தவர்கள் என ஆயிரக்கணக்கானோர் தேவாலயத்திற்கு வந்த வண்ணம் உள்ளனர். இன்று செபஸ்தியார் ஆலயத்தில் வேண்டுதல் வைக்கும் பக்தர்கள் தங்களது வேண்டுதலை செபஸ்தியார் நிவர்த்தி செய்து கொடுத்தமைக்காக அவருக்கு நன்றி செலுத்தி வருகின்றனர். மேலும் திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதியர் செபஸ்தியாரிடம் வேண்டுதல் வைத்து குழந்தை பெற்றவுடன் குழந்தையை கோயிலுக்கு கொண்டு வந்து கோயில் நிர்வாகிகளிடம் ஒப்படைத்து அதன் பின் கோவில் வளாகத்தில் ஏலம் விட்டு அவர்களே ஏலத்தில் எடுத்துச் செல்கின்றனர். குழந்தைகளை ஏலம் விட்டு அவர்களே எடுத்துச் செல்லும் வினோதம் திருவிழா இங்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
நாலாயிரம் ஒரு தரம், ஐந்தாயிரம் ஒரு தரம், ஐந்தாயிரம் ஒரு தரம், ஐந்தாயிரம் ஒரு தரம், ஐந்தாயிரம் ரெண்டு தரம், ஐந்தாயிரம் மூணு தரம். யாரு ஐந்தாயிரம்?
காணிக்கையாக வந்த ஆண் குழந்தை ஏலம். கோயில் மதிப்பு நூறு ரூபா, ஐநூறு ரூபா, அறுநூறு ரூபா, எட்நூறு ரூபா, எட்நூறு ரூபா. ஆண் குழந்தை, கோயிலுக்கு வந்த குழந்தை எட்நூறு ரூபா. ஒரு தரம் எட்நூறு ரூபா, ரெண்டு தரம் எட்நூறு ரூபா, மூணு தரம் எட்நூறு ரூபா. எட்நூறு ரூபா கொடுங்க.
கோயிலுக்கு காணிக்கை வந்தா ஆண் குழந்தை கோயில் மதிப்பு நூறு ரூபா, ஒரு தரம் ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா ஒரு தரம், அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா ஒரு தரம், ஒரு தரம் அறுநூறு ரூபா, ரெண்டு தரம் அறுநூறு ரூபா, மூணு தரம் அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா.
நீங்க தான் வந்துறீங்களா?
இதுல ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, குழந்தை வரம் கேட்குறவங்களுக்கு இந்த கோயிலில் வந்து குழந்தை வரம் கொடுத்தோடனே அந்த குழந்தைய கொண்டாந்து கோயிலில் கொடுத்துருவாங்க. அந்த குழந்தைய ஏலத்துக்கு எடுத்து அந்த உறவினர் எடுத்து அந்த நேர்த்திக்கடன் செலுத்தி அந்த குழந்தைய எடுத்துக்கிடுவாங்க.